ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம எவிக்ஷன் வந்து இன்றைக்கி ரெண்டு எவிக்ஷன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து எவிக்டாக இருக்காங்க, ஸோ அதில் என்னென்ன மாற்றங்கள் வந்து இந்த பிக் பாஸ்ல ஏற்பட போகுது அப்படிங்கிறதை பற்றி அந்த வீடியோ. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலைல முதல் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க, ரெண்டு எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த ரெண்டு எவிக்ஷன் யாருப்பா அந்த ரெண்டு எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் வந்து நேற்றுலேருந்தே வந்து கிரியேட் ஆயிருந்துச்சு. ஸோ தர்ஷிகா தான் எவிக்ட் ஆயிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருந்தாங்க. ஆனால் தர்ஷிகாவை வந்து தாண்டி நம்ம சேனலுடைய ஹோஸ்டோடைய செல்ல பிள்ளை நம்ம சாச்சனா அவர்களை வந்து வெளியேற்றிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். ஆர்ஜே ஆனந்தி அவர்கள் வெளியேற்றிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயர்ஸ் தான், அதாவது ரொம்ப வீக் கிடையாது. அதாவது சாச்சனாக்கு இருக்கிற அந்த ஹேட்டுக்கு கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் வந்து தூக்கியிருந்தார் அப்படின்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஏன்னா 3 வாரமாக தொடர்ந்து காப்பாற்றப்படும் சாச்சனா அவர்கள் விஜய் சேதுபதிக்கு ஒரு ஹேட் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கு அன்வான்டாக, ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இதை வந்து ஓன் ரிஸ்கில் விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் சாச்சனாக்கு நடக்கக்கூடிய ஒரு கடைசி நிமிடங்களாக நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்க வீட்டில் இவங்க ஃபோன் பண்ணி கேட்டு ஒரு வாரம் வந்து ரீட்டைன் பண்ணி அதனால் விஜய் சேதுபதிக்கு நடந்த சில நிறைய விபரீதங்கள் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஏன்னா ஒரு டைமில் நம்ம சொல்லியிருந்தோம் தெரியுமா, போன வாரமும் சிவகுமார் போக வேண்டியதில்லை, சாச்சனா தான். அதுக்கு முந்தின வாரம் சரியான ஹேட் இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரியாவை தூக்குனாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயில்டு கார்டை தூக்கிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் வந்து பயங்கர ஹேட்டு சாச்சனாக்கு. அப்போ அதுக்கடுத்து தான் அவங்க கேம் மாறுது. அவங்க வந்து ஸ்டாண்டர்டாக பாயிண்ட்ஸ் வைக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க, எல்லாருக்கிட்டையும் அடித்து விளையாடுறாங்க. தீபக் கிட்ட என்ன அப்படின்னு பேசி அந்த கேள்வியெல்லாம் கேட்கப்படுது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப அப்போ தான் வந்து மக்களுக்கு வந்து சரி ஓகே அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் வருது, ஹேட்டை வந்து குறையுது. ஆனாலும் மக்கள் ஓட்டு இல்லை சாச்சனாக்கு. ஸோ அதை கீப் ஆன் காப்பாற்றிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சரி ஓகே என்னதான் கேமரா இருந்தாலும் காப்பாற்றுறாங்கன்ற அந்த மைண்ட் செட் இருந்தாலும் மக்கள் ஓட்டுக்கு மரியாதை இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியே பரவ ஆரம்பிக்குது. நம்ம மாதிரி ரிவ்யூவர்ஸும் அதை சுட்டி காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது விஜய் சேதுபதி அவர்கள் என்ன அது கடைசி வரையும் கொண்டு போயிடுவார் போல, கமல்ஹாசன் மாயா வந்து கூட்டு போன மாதிரி டாப் 3க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கூட ஓட்டே இல்லாமல் சேனலும் கமல் சாரும் கூட்டு போனாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இவரும் கூட்டு போயிடுவார்ன்ற மாதிரியான நெகட்டிவ் பிம்பங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஓட்டும் இல்லை, ஓட்டும் வந்து கன்வெர்ட் ஆக மாட்டேங்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்கள எவ்வளோ நேரம் தான் ரீட்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத தொடர்ந்து அவங்க வீட்டில் வந்து ஒரு எவிக்ஷனே மாற்றிருக்காங்க. முதல் சாச்சனாக்கு ஃபோன் பண்ணி சொல்லி சாச்சனா வீட்டிலேருந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து எவிக்ஷன் ஒயில்டு கார்டை தூக்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய ஷாக்கிங்கான ஃபேக்ட்ஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ அப்படி இருந்தும் இந்த துணிச்சலான முடிவு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நிஜமாவே விஜய் சேதுபதி அவர்கள் அவருடைய பேரை காப்பாற்ற, ஏன்னா முதல் சீசன் இவ்வளோ ஹேட் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பேலன்ஸ் பண்ணி இந்த எபிசோடு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாங்க. எல்லாருடைய குறைகளையும் அழகாக தட்டி தூக்கிட்டு நேற்று வந்து விஜய் சேதுபதி பிடிக்காத ஆளே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இன்றைக்கும் இந்த இது நடக்குது அப்படின்னா மக்கள் வந்து அப்பாடா ஓட்டு போடாதவங்கப்பா, ஆனந்தியும் சாச்சனா லாஸ்ட் இருந்தாங்க தூக்கிட்டாங்கப்பா அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் செட் வந்து மக்களுக்கு வரும்.
ஓகே இந்த ஷோ நம்ம பார்க்கலாம், அப்போ ஓட் பண்ணலாம் அப்படின்ற அந்த ஒரு இன்டென்ஷனுக்காக தான் இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறது க்ளீனாக புரிஞ்சிருச்சு. ஏன்னா இந்த ப்ரொமோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம மக்கள் பற்றி பேசினார்ல விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ மக்கள் தான் செய்கிறத சொல்ல செய்வேன்ட்டு அதை வந்து இப்போ கண்டிப்பாக பண்ணிகிட்டு இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, ஆர்ஜே ஆனந்தி வெளியே போகும் பொழுது ஏதாவது ட்ராமா இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். நம்ம ஜாக்லின்லேருந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ளோஸ் தான் அவங்க. ஒரு ட்ரம்ப் கார்டாக பார்க்கப்பட்ட ஒரு நபர். அதாவது ஏதாவது டிஸ்கஷன் பெண்கள் டீமில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து ஒரு முன்னோடியாக எடுத்து செல்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பிளேயர், நல்ல பாயிண்ட்ஸ் நேற்று கூட பார்த்துருப்பீங்க, பாயிண்ட்ஸில் அடித்து விளையாண்டாங்க. அவங்க போனது நிஜமாவே வருத்தம் தான். எனக்கு தெரிஞ்சு சத்யா ரஞ்சித்லாம் உள்ளே இருக்கும்போது இவங்க போகிறது வருத்தம் தான். இன்னொன்று சாச்சனா வந்து என்னென்ன ட்ராமா பண்ணியிருப்பாங்கன்னு தெரில வெளியே போகிறப்ப. ஏன்னா அவங்க அண்ணங்காரங்க விஷால் இருக்கான், அப்புறம் நம்ம இவர் முத்துக்குமரன் இருக்கான், எல்லாத்துக்கிட்டையும் போய் அழுது புலம்பி தீர்த்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ப்ளஸ் விஜய் சேதுபதி அவர்களுடைய அந்த காம்பினேஷன் அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து டேய் என்னடா நடக்குது, ஏன்னா அண்ணன் அண்ணன் ஒரே அழுகையாக இருக்கும். அடுத்து விஜய் சேதுபதி அவர்கள் கூட கண் கலங்கியிருக்கார் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ கடைசி நிமிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பாக தான் இருக்குது நம்ம சாச்சனாக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ அண்ணன் அப்பா எல்லாத்தையும் விட்டு இந்த வீட்டை விட்டு எப்பா சாமி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போனாலும் பட் பிளேயில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து சாச்சனா கண்டிப்பாக இருந்திருக்கு. ஸோ இந்த பிளேக்கு அது வந்து கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது தான். இனிமேல் எல்லாரும் மிச்சம் சாட வேண்டியதான் உள்ள இந்த 2 வாரம் அப்படிங்கிறத சொல்லிட்டு வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.